Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குழந்தைங்களோட அம்மா அப்பா ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம சவுந்தரமணி தான் அந்த ஸ்கூலை வாங்க போகிறாங்க, ரொம்ப சந்தோஷம்தான். அந்த ஸ்கூலை வாங்கி அவர் இலவச கல்வி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். அவர் எதுக்காக தெரியுமா வாங்குறாரு அப்படின்னு சொல்லி பரணி வந்து டோட்டலாக வந்து எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடறாங்க.
என்ன தம்பி இப்படியெல்லாம் நடக்குது, நம்மளால எதுவும்.
பண்ண முடியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நம்மளால எதுவும் பண்ண முடியாதா? நம்ம எல்லாரும் சேர்ந்தா எது வேணாலும் சாதிக்கலாம். முதல்ல நம்பிக்கை வேணும். நம்பிக்கையை என்னைக்கு விட்டுறக்கூடாது. நம்மளை சுற்றி எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை கரெக்டாக வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். நான் வந்து சொல்யூஷனோட வந்திருக்கேன். நீங்களாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை வந்து ஊதி தள்ளிடலாம். என்ன சொல்கிறீங்க? நாங்களாம் சப்போர்ட் பண்ணால் என்ன பண்ண முடியும்? எங்கள்கிட்ட அப்படி என்னதான் இருக்குது? நம்பிக்கையை தான் கொடுக்கலாம். அந்த நம்பிக்கை போதும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பணம் எவ்வளோ தர முடியுமோ எல்லாரும் வந்து திரட்டுவோம். திரட்டுனா முக்கால்வாசி பணம் வந்து வந்துடும். என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது. நம்ம ஸ்கூலில் வந்து யார் பேர்லேயும் வாங்கலை, நம்ம எல்லார் பேர்லேயும் தான் வாங்க போகிறோம். அந்த ஸ்கூல் நம்ம ஊருக்கு சொந்தமான ஸ்கூல். நம்ம தான் வந்து இலவச கல்வியை வந்து கொடுக்கணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சூப்பராக இருக்குங்க திட்டம், வாவ் சூப்பர்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் கை தட்டுறாங்க. ஆனால் எங்களால் என்ன பண்ண முடியும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அதான் எங்களுக்கு எதுவும் தெரியல சண்முகம் அப்படின்னு சொல்லும்போது, உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுங்க. ஏக்கா மடிப்பிச்சையெல்லாம் கேட்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் கடவுளுக்கு வந்து காணிக்கை கொடுக்கணுங்கிறீங்க. அந்த கடவுளாக வந்து நம்ம ஸ்கூலை வந்து பார்ப்போம். நம்ம கடவுளே வந்து இந்த ஐடியா கொடுத்தாருன்னு நினச்சிக்கோங்க. அதனால தான் நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம இறங்கி வந்து செய்யணும். இது என் அப்பா முருகன் தான் ஐடியாவை வந்து கொடுத்துருக்கான், நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொன்னோன்னே சூப்பர் ஐடியா சண்முகம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து உண்டியலில் வந்து பணம்லாம் போட போகிறாங்க. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம தான் தீர்த்து வைக்கணும். ஆனால் எங்கள்கிட்ட இப்போதைக்கு நீங்கள் சொன்னீங்கிறனால அறக்க பறக்க வந்துட்டோம். எங்கள்கிட்ட காசு பணம் பெருசாக இல்லை, ஆனால் கண்டிப்பாக நம்மளால் ஸ்கூலை வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் வந்து நம்பிக்கையோடு வந்து இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச வந்து பணத்தை வந்து கொடுக்குறோன்னு சொல்லி அவங்களால என்னென்ன முடியுமோ அது எல்லாம் வந்து உண்டியல் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட தான் பணம் வந்து வருது. பாத்தியாடா உண்டியலில் வந்து நிறையா பணம் சேரும்னு சொன்னீங்க, ஆனால் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட தான் பணம் வந்து சேர்ந்துருக்கு. இதை வச்சு எப்படி ஸ்கூலை வந்து வாங்குறது என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க. அப்பா அவங்களால முடிஞ்ச தொகையை வந்து கொடுத்தாங்களே அதை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். என்னது இந்த ஐடியா அப்படி பார்த்தா கண்டிப்பாக அந்த ஸ்கூலை வாங்கலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க சண்முகம். வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து என்ன பண்ணுன்னே தெரியாம இருக்காங்க. அப்பா முருகா என்ன சோதிக்கிறியா? இதில் சோதிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறியா? இந்த விஷயத்துல எப்படி இருந்தாலும் நீ என்னை ஜெயிக்க வச்சிருவ. ஆனா ஜெயிக்கிறதுக்கான பாதையை நீயே காட்டிட்டு அதுக்கான வழியை வந்து மூடி வச்சிருந்தா எப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாண்டா, பெரிய பூட்டு வாங்கி நீ போற பாதையை பார்த்து முருகர் வந்து பூட்டி வைக்கிறது தான் வேலையா போச்சு. என்ன நினச்சிட்டு இருக்க, போற பாதை தப்புன்னு தான் முருகர் வந்து உன்கிட்ட சொல்லாம சொல்றாங்கன்னு அவங்க அப்பா வந்து பேசுறாங்க. டேய் தாகம் வந்துச்சுன்னா ஒரு இளநீ வாங்கி குடிக்கிறது ரொம்பவே வந்து அத்தியாவசியம். அது எல்லாம் ஓகே தான். ஆனால் நான் இளநீ தோப்பை வாங்கி வச்சுக்கிட்டு அங்கே சேர் மேலே வந்து கால் தூக்கி போட்டு உட்காந்து இளநீ குடிக்கணும்னு ஆசைப்பட்டா எப்பட்றா இதெல்லாம் பாசிபிள்? ஆசைப்படுறா, பேராசைப்படாத, நீ நல்ல காரியம் செய்யணும்னு தான் நினைக்கிறேன். அதுக்கான சக்தி நம்மக்கிட்ட இருக்கணும்ல. இப்போ என்ன பண்ண முடியும்? சவுந்தரபாண்டி வந்து எதிர்த்து நின்று நம்மளால எதுவும் செய்ய முடியுமா? அவங்க அஞ்சு கோடி ரூபா வந்து கொடுக்குறாங்களா நம்மள்கிட்ட? அவர் ஐம்பது லட்சம் தான் கேட்குறாங்க. அதுவே நம்மளால முடியல. அப்படி இருக்க சூழ்நிலை எப்படா இதெல்லாம் செய்ய முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பா நீ எதுக்கும் கவலைப்படாத, என்னால் முடியும். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் தப்பு தப்பாக வந்து யோசிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம், உன் புள்ள மேலே நம்பிக்கை இல்லையா? நான் ஆரம்பத்துல இந்த குடும்பத்தை வந்து காப்பாத்தினேன்ல. டேய் அப்போ நமக்கு நாலு தங்கச்சி தான்டா, நீ இந்த குடும்பத்தை வந்து சூப்பராக வந்து கஷ்டப்பட்டு காப்பாத்தின இல்லைன்னு சொல்ல. இப்போ ஊரில் இருக்கிற எல்லா குழந்தையும் வந்து நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்கிறல்ல, அந்த முடிவு ரொம்ப சூப்பர் தான். ஆனால் உன்னால் எப்படி வந்து பார்த்துக்க முடியும்? நீ போகிற பாதை நல்ல பாதை தான், ஆனால் அதுக்குன்னு நம்மளால் முடியாத பயணத்தை வந்து எப்படி ஆரம்பிக்க முடியும்னு சொன்னா நீ வந்து கோவப்படுற, சும்மானு இருக்கியா அப்படின்னு சொன்னா ஏகப்பட்ட பேரெல்லாம் வந்து சண்முகம் வீட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல எப்படிடா வாங்க போகிறோம் முருகா, தயவு செஞ்சு வந்து ஏதாவது கண்ணில் வந்து காட்டுப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வராங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது, இப்போ பெரிய கூட்டமே வாசல்லேருந்து நிற்கிது அப்படியா அப்படின்னோடனே ஒரு மியூசிக் வந்து போடுறாங்க. அப்படியே வந்து கேமரா வந்து டேப் வாங்கல வந்து காட்டுறாங்க. அப்படியே ஏகப்பட்ட பேர் வந்து வரிசையாக வந்து சண்முகம் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறாங்க. அவங்களால முடிஞ்சது வந்து செயின், மோதிரம்னு ஏகப்பட்ட இதெல்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு போறாங்க. அப்பா பாத்தியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு, ஆனா இப்ப டேய் சண்முகம் நீ சாதிச்சு காட்டிடுவேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா வந்து பேசுறாங்க. அந்த முருகன் வந்து நம்மளை கைவிட மாட்டான். நம்ம இந்த ஸ்கூலை வந்து நம்ம கண்டிப்பா வாங்குறோம். நாளைக்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்றோம். நமக்கு தேவைன்னா நம்ம இறங்கி போராடினா வழி காட்டினா கண்டிப்பாக வந்து வழி கிடைக்குங்கிற மாதிரி சண்முகம் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இப்போ நான் நம்புறேன்டா ஒன்றுங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி.